அக்கா, ப்ளவுஸ் தைச்சிட்டிங்களாக்கா?
ஓ, தைச்சிட்டம்மா.
தைச்சிட்டிங்களாக்கா?
ம்.
என்னக்கா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க? நேற்று தான் கொடுத்தேன்.
சரிம்மா, உனக்கு ஏதோ தேவைப்படுதுன்னு கேட்ட, அதனால தைச்சி வச்சிட்டேம்மா.
சரி.
ஊருக்கெல்லாம் தைச்சி கொடுக்குறா, எனக்கு தான் தைச்சி தர மாட்டேங்கிறா.
ஐயையோ. ஆ,
ஓகேக்கா.
யார் கேட்டாலும் தைச்சி கொடுத்துட்றா.
வந்த வேலை முடிஞ்சுதாம்மா?
சரிக்கா, எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ ஆ, இப்போ நீ வந்த வேலை முடிஞ்சுதா?
பாய்க்கா. பாய் பாய்க்கா.
ஆ, ரைட்டு. ம்.
கூலி பணம் கொடுத்துட்டு போனால் கூட தைக்க மாட்டேங்கிறா. எப்பா கேளு தைக்கல தைக்கலன்னே சொல்கிறா.
அதெல்லாம் வெளியில தான் கூலி வாங்கினா தைச்சிடணும்.
ம் கூலி இல்லாமல் இருந்தால் கூட, கொடுக்காம இருந்தால் கூட தைக்கலன்னு சொல்லலாம்.
அதெல்லாம்
கொடுத்தாலும் தைக்க மாட்டேங்கிறா. இவளை நான் என்ன பண்ணட்டும்?
சொந்த டைலர்கிட்ட கொடுத்தா அப்படி தான் லேட்.
கம்முன்னு இனிமேல் வெளியில தான் கொடுக்கணும். வெளியில கொடுத்து தைச்சிக்க வேண்டியதுதான் அந்த காசை.
அந்த டைலர் அந்த அந்த டைலர் யாரும் என்னை மாதிரி தைச்சு கொடுக்க மாட்டாங்க.
இவ கூட கொடுக்குற காசு வெளியில கொடுத்து தைச்சிக்க வேண்டியதுதான். அவங்க சீக்கிரம் தைச்சி கொடுத்துருவாங்க. இவகிட்ட இருந்தால் அப்படியே தான் புது துணியாகவே தான் கிடக்கும்.
ஆமாம், இப்போ போட ஜாக்கெட்டே இல்லை, தைச்சிட்டு போனால் தான் ஜாக்கெட்டு போட.
உனக்கெல்லாம் அந்த வேலை எதுக்கு?
ம்.
கொடுத்தா தைச்சி கொடுக்குற வேலை தான் உனக்கு. நான் போடுறேன், சும்மா இருக்கிறேன், மூட்டையில் போடுறேன், கொண்டு போய் குப்பையில் போடுறேன், எதில் வேணாலும் போடுறேன்.
ம்.
உனக்கு கூலி கொடுத்தா தைச்சி கொடு, அவ்வளோதான் உன் வேலை.
ஆ, தைப்போம் தைப்போம்.
நான் தெ நான் போட்டா என்ன, கொண்டு போய் வீட்டில் மூட்டை கட்டி வச்சா என்ன, கொண்டு போய் குப்பையில் போட்டால் உனக்கு என்ன?
ம். அதான் குப்பையில் போடுறதெல்லாம் எதுக்கு தைக்கணும்?
உனக்கு தேவை கூலி பணம், அவ்வளோதான்.
போடுறவங்களுக்கே தைச்சி கொடுக்கறது இல்லை.
உனக்கு தேவை கூலி பணம், நான் கொடுத்துட்டேன், தைச்சி கொடு.
ம்.
தைக்கலையா? தைக்கலன்னு சொல்லிடு, நான் வேற ஆள்கிட்ட கொடுத்துட்றேன்.
அப்படிலாம் சொல்ல முடியாது. ம்.
ஊரில் இருக்கிற ஜாக்கெட்டெல்லாம் தைக்கிறா, என் ஜாக்கெட் தைக்க மாட்டேங்கிறா. இன்னும் ஏதாவது சொல்லணுமா? எப்போதான் தைப்பாளோ தெரியல.
தைக்கலாம் தைக்கலாம். என்ன இவ்வளோ அவசரம்?
எப்பா கேளு, இன்னும் தைக்கல, இன்னும் தைக்கல, இன்னும் தைக்கலன்னே சொல்லிட்டு இருக்கிறா.
இல்லைன்னா வேறு டெய்லர் பார்த்துக்கோங்க.
நான் வேறு டைலருக்கு தான் கொடுக்கணும், எங்கள் ஊர்லேயே தான் இனிமேல் கொடுக்கணும்.
Okay okay.